அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தீராத நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு வசீஃபா தான் நம்ம பார்க்க போகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. எப்படிப்பட்ட நோய் இருந்தாலும் சரி, பல மாதங்களாக நோய் இருந்தாலும் சரி, கன்ஜிஸ்டியாக இருந்தாலும் சரி, இதை ஓதி நம்ம பலன் அடைஞ்சிக்கலாம். அதே நேரத்தில் நோயே வராமல் தடுத்து கொள்றதுக்காக இதை ஓதிக்கலாம் டெய்லிக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நோய் இல்லாதப்பையும் இதை ஓதியிருக்காங்க தொடர்ச்சியாக. அதனால் நோய் இல்லாதவங்களும் சரி, நோய் இருக்கிறவங்களும் சரி, இதை ஓதிக்கிறது சிறந்ததாக இருக்கும். இதை நம்ம மூன்று விதமாக ஓத போகிறோம். முதல்ல வந்து துஆ சொல்கிறோம், ரெண்டாவது வந்து ஒரு இஸ்மு சொல்கிறோம், மூணாவது வந்து ஒரு சூறா ஓத போகிறோம். மூன்றுமே நபி அவர்கள் ஓதியிருக்காங்க. இதை ஓதுறப்ப நீங்கள் என்ன செய்யணும்னா மூணு விஷயம் செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணீரில் ஓதி ஊதி யாருக்கு நோய் இருக்கோ இல்லை கன்ஜஸ்ட் இருக்கோ அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லட்டா ரெண்டாவது வந்து நம்ம கையில் ரெண்டுத்தையும் ஊதி நம்ம மேலே தடவிக்கலாம். மூணாவதாக வந்து எந்த இடத்துல நம்மளுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல கை வச்சு ஓதலாம். இந்த மூணு முறையில் உங்களுக்கு எது சிறந்ததுன்னு தோணுதோ அந்த மாதிரி ஓதிக்கோங்க. முதல்ல வந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த துவா ஓதுவாங்க. ஓதுனதுக்கப்புறம் நம்ம அனுபவிச்சுட்ருக்க அந்த நோய் வந்து அப்படியே அல்லாஹ்வுடைய கிருபையில் அது வந்து போக்கப்படும். இந்த துஆ வந்து முஸ்லீம் நூல்லேயே இடம்பெற்றிருக்கு. மொதல் இதை வந்து இப்போ பார்க்கலாம். முதல்ல பொருளை பார்க்கலாம்.
நான் துன்பப்படுகின்ற தீங்கை விட்டும் அல்லாஹ்வுடைய வல்லமையைக் கொண்டு பாதுகாவல்
தேடுகின்றேன். இந்த துஆ வந்து ஒரு 11 முறை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஊது பிஹிஜ்ஜத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா ஹஜீது வ உஹாதி. ரெண்டாவதாக நம்ம வந்து அல்லாஹ்வுடைய பேரை தான் நம்ம ஓத போகிறோம். யா சலாமு யா அல்லாஹ், சாந்தி அளிப்பவனே. இது நோய் நிவாரணியாக தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இது ஒரு 40 வாட்டி ஓதிக்குவோம். அப்புறமா மூணாவதாக வந்து அல்ஹம்து சுரா. அல்ஹம்து சுரா பெரிய நோய் நிவாரணம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை அந்த சூறாவையும் நம்ம சேர்த்து ஓதிக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லாருடைய நோயும் குணப்பாக்கி சலாமத்தாக நல்லபடியாக எல்லாரையும் இருக்க வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.